Praise the Lord. கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு வசனத்தை பார்க்க முடியும். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். அல்லேலூயா. அன்பார்ந்த சகோதரர்களை பாருங்க, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். ஹல்லேலூயா. எட்டாத பெரிய காரியம், நம்முடைய வாழ்க்கையில சாத்தியமே இல்லை என்று நினைக்கிற காரியங்களை கூட அவர் நமக்கு சாத்தியமாக்கி தருகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தரை நோக்கி தொடர்ந்து கூப்பிடுவோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். வேதத்தில் இந்த வசனம் எங்கே இருக்கிறது கண்டுபிடியுங்கள். God bless you.
நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே.